ஹாய் குட்டீஸ், பிரைஸ் the Lord. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? Very good. எல்லாம் உங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு, ஜாலி அப்படி தானே? எஸ். இப்போ வந்து இந்த வருஷத்துலேயும் கூட நம்ம vbs நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். நிறைய பேர் பார்த்துருக்குறோம். நம்ம வந்து எல்லா சில இடங்களுக்கு நம்ம அழைப்பு கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி ஆண்டவர் இந்த உலகத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல வெவ்வேறு எங்கெங்கேயோ இருந்து வந்திருக்கிறோம். ஆனாலும் நம்ம எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா அழைக்கிறார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறாங்க, எல்லோரும் படிக்கிறோம். ஆனால் அதில் ஒரு சிலர் எதற்கு அழைக்கப்பட்டிருக்காங்க? ஆசிரியராக, இன்னொருத்தர் கலெக்டராக, இன்னொருத்தர் மருத்துவராக, இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலுக்கு ஆண்டவர் அவங்கள செலக்ட் பண்ணி அழைக்கிறார். அது மாதிரி தான் இந்த உலகத்தில், உலக வாழ்க்கையிலையும் கூட ஆண்டவர் நம்மை பிறப்பித்த ஒரு நோக்கம் உண்டு. நம்ம உலகத்தில் பிறந்திருக்கிறோம்னா அதில் ஆண்டவர் எதற்காக நம்ம அழைச்சிருக்கிறாரு, நம்ம எதற்காக நம்ம இன்வைட் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா அந்த அழைப்பில் என்ன செஞ்சுருக்கணும், அவர் என்னத்துக்கு நம்ம அழைச்சிருக்காரு, வந்து நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாலேயே நம்ம அம்மாவோட வயிற்றில் இருக்கும்போதே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்கிறார் அப்படிங்கிறதுக்கு நம்ம வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு ஃபெமிலியரான ஒரு அண்ணா தான். அவர் பேர் மோசே. அவர் பேர் என்னது? மோசே. அந்த மோசே எந்த நாட்டில் இருந்தாராமா? எகிப்தில். அந்த இடத்துல இருக்கும்போது எகிப்தியர்கள், இஸ்ரவேலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பிரிவுகளாக இருக்கிறாங்க. ஆண்டவர் இவங்களெல்லாம் வழிநடத்திட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஆனால் எகிப்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்வோன் மண் இடத்துல அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போது ஆண்டவர் அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு செங்கல் அறுக்கிறது, அது மாதிரி நிறையா வேலைகள் அவங்க ரொம்ப கடினமாக நடத்துகிறாரு அந்த ராஜா பார்வோன். அப்போ அவங்கெல்லாம் சரியாக வேலை செஞ்சுட்டே இருந்தாலும் கூட துரிதமாக செய்யுங்க, வேலை சீக்கிரம் செய்யுங்க, சீக்கிரம் செய்யுங்கன்னு அந்த இடத்துல போட்டு சவுக்கால வடிப்பாங்க. அப்போ அவங்களாம் அம்மா ஆண்டவரே எசப்பா அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. அப்போது இந்த சத்தமெல்லாம் ஆண்டவர்கிட்ட போய் அவங்க கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் எப்படியாவது காப்பாற்றணும், அவங்கள எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க இப்படியே அடிமையில் இருக்கிறதுக்காக நான் அவங்கள படைக்கலை, இவங்க இந்த ஜனங்க என்னுடைய துதியை சொல்லி வரணும், என்னை துதிக்கணும், என்னை மகிமைப்படுத்தணும், என்னைய ஆராதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் விரும்பினார். ஆனால் அங்கிருந்து அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுன்னா ஒருத்தர் எழுப்பி ஆகணும். அப்போது அந்த இடத்துல என்ன ஆயிருக்குது, எல்லா ஆண் குழந்தைகளையும் கொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் வந்துருச்சு. அப்போது அந்த இடத்துல அந்த மருத்துவச்சிகளாக இருந்தவங்க என்ன செஞ்சாங்க, நர்ஸுக என்ன செஞ்சாங்க, அந்த ஆண் குழந்தைகளையும் அவங்க காப்பாற்றிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து காப்பாற்றுறதுக்கு தான் அவங்க வந்து படிச்சிருக்கிறாங்க, அப்படி தானே? அதனால அவங்க அந்த இடத்துல மோசே அந்த குழந்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, காப்பாற்றிட்டாங்க. அப்போ மோசே வந்து குழந்தைகளுக்கும் ரொம்ப அழகாக இருந்தார். அவங்க அம்மா அப்பா அதை பார்த்துட்டு, ஐயோ அந்த குழந்தைய எப்படியாவது நம்ம வந்து என்ன செய்யணும், காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு 3 மாதம் ஒழிச்சு வச்சுருந்தாங்க. அப்போ ஒழிச்சு வைக்கும்போது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு மேலே அந்த குழந்தை என்ன செஞ்சிடும், நகர ஆரம்பிச்சிருமில்ல. அப்போ திரும்ப கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, ஒரு நாணல் பெட்டியில் அந்த குழந்தைய வச்சு நெயில் நதியில் கொண்டு என்ன செஞ்சுட்டாங்க, வச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த நெயில் நதி தானே எகிப்தில் பார்த்திங்கன்னா அது பெரிய நதி, அதுதான் ரொம்ப ஃபேமஸான நதி. எகிப்தில் எல்லாருக்குமே அது தண்ணீர் கொடுக்குது. அப்போ அந்த நெயில் நதியில் நான் அந்த புல்லுக்குள்ளே கொண்டு அந்த பெட்டியை வைத்து அந்த இடத்துல அந்த மோசேனுடைய அக்கா மிரியாம் அப்படியே பார்த்துட்ருக்காங்க. ஐயோ தம்பியை யார் எடுத்துகிட்டு போவா, யார் வளர்த்துவா என்று சொல்லி அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல பார்வோனின் குமாரத்தி, அந்த மகா பார்வோனின் மகா என்ன செய்கிறாங்க, அதில் ஸ்நானம் பண்ண வர குளிக்கிறதுக்கு வர்றாங்க. அப்போ குளிக்கிறதுக்கு வரும்போது அந்த பெட்டியை பார்த்தோன்னே, ஏதோ அது என்னமோ ஒரு பெட்டி இருக்குது, எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வேலைக்காரிங்க போய் அதை எடுத்துகிட்டு வரும்போது அந்த பெட்டி இப்படி திறக்கிறாங்க. அப்படியே அழகாக இருக்குது குழந்தை. அப்படியே அது அழுது இவங்களை பார்த்தோன்னே. என்ன குழந்தை அழுதுச்சுன்னா யாருக்குமே பாவமாக இருக்கும்ல. அப்போ அந்த அம்மா, இந்த குழந்தைய நானே வளர்த்துறேன், இது யாரோ எபிரேய ஸ்திரீகள் தான் என்ன செஞ்சுட்டாங்க, அந்த குழந்தைய ஒளிச்சு வச்சு அதை கொண்டாந்து இப்படி விட்டுட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, அந்த குழந்தைய அப்படியே தத்து எடுத்துக்கிறாங்க. அந்த குழந்தைய நான் வந்து தண்ணீரிலிருந்து எடுத்தேன் அப்படிங்கிறதுக்காக மோசே அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. அப்போ அவங்கள எடுத்துகிட்டு போய் அரண்மனையில் வளர்றாரு மோசே. அப்படியெல்லாம் வளர்ந்து அப்படியே ஆளாகி பெரிய எல்லா வித்தைகளையும் வல்லவனா, அப்படியே நல்ல சிறப்பான ஒரு போர் வீரனா, ஒரு ராஜாவுக்கு ஏற்ற தகுதி அத்தனையோட மோசே வளர்ந்துட்டுருக்கிறார். அப்போது எதிர்பாராத சூழ்நிலையில் அந்த இடத்துல இருந்து அவர் துரத்தப்படுறாரு. அப்படியே அப்படி நேராக வனாந்தரத்தில் அப்படியே போயிட்டே இருக்கிறார் பாலைவனத்தில். அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு இடம் மீதியான் அப்படிங்கிற ஒரு இடம் வருது. அப்போ அந்த தேசத்தில் அந்த ஜனங்கள்லாம் எல்லாருமே ஆடு மாடு மேய்க்கிறதா அங்கே உள்ள தொழில். அப்போது அந்த இடத்துல என்ன செய்கிறாங்க, எல்லாம் ஆடு மேய்த்திட்டு இருக்கும்போது அந்த இடத்துல கூட்டம் கூட்டமாக ஆடுகள் எல்லாம் ஒவ்வொன்றா வந்து தண்ணீர் குடிக்கிற இடத்துல இருக்குது. ஏன்னா அந்த இடத்துக்கு தான் வரும்போது அந்த மேய்ப்பர்கள் இடத்த விசாரிக்க முடியும், எங்கே தங்கலாம், இங்கே என்ன வேலை இருக்குது, என்னை எப்படியாவது ஏதோ ஒரு வேலையில் சேர்த்திக்கணும், ஏதோ பிள்ளை கேட்கணுமில்ல. அதுக்காக வேண்டி மோசேயும் அந்த தண்ணீர் துறவண்டையில் அப்படியே உட்காந்துக்கிட்டார், தண்ணி காட்டுற இடத்துல. அப்போ அந்த இடத்துல எல்லாம் தண்ணீர்லாம் காட்டுறதுக்கு எல்லோரும் வந்துட்டுருக்காங்க.
எல்லா பலதரப்பட்ட மேய்ப்பர்கள் எல்லாரும் வர்றாங்க. அப்போ அந்த இடத்துல என்னன்னா, பெண்கள் ஒரு அந்த கொண்ட ஒரு ஃபேமிலி அந்த இடத்துல வந்து ஆடுகளை கொண்டு வர்றாங்க. அப்போ அவங்களெல்லாம் என்ன செய்கிறாங்க, மற்ற மேய்ப்பர்களை துரத்துறாங்க. நாங்கள் முதல்ல தண்ணி காட்டுவோம், நீங்கள் அப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டு. உடனே மோசே என்ன செய்கிறாரு, அவங்களெல்லாம் இவங்களை யாரெல்லாம் அவங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்தாங்களோ அவங்களெல்லாம் துரத்தி விட்டுட்டு அந்த பெண்களுக்கு அந்த இடத்துல உதவி செய்கிறார். உடனே உதவி செய்தோடனே, எப்படி இன்னைக்கு எப்போதுமே லேட்டாக வருவீங்களே, இப்போ மீதியான் தேசத்து அந்த ஆசாரியன், அவர் பேர் எத்திரோ, அவர் பேர் என்னது, எத்திரோ. இதில் ஓடி போய் அவங்க அப்பாட்ட ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க, இன்னைக்கு ஒரு எகிப்தியன் ஒருவன் பார்த்தோம், அவங்க வந்து என்ன செஞ்சுட்டாங்க, எனக்கு நம்ம ஆட்டுகளுக்கெல்லாம் தண்ணீர் பாய்ச்சறதுக்கு ரொம்ப உதவி செஞ்சாருப்பா, எங்கள்கிட்ட சண்டைக்கு வந்தவங்ககிட்டலாம் போய் இவரே போய் என்ன பண்ணிட்டாரு, அந்த மனுஷனே சண்டை கட்டி அவங்களெல்லாம் துரத்திட்டு ஆடுகளுக்கெல்லாம் தண்ணீர் காட்டினாரு, அதனால தான் இன்றைக்கி நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோம் அப்படின்னு. ஏன் அந்த மனுஷனை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, ஏன் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டீங்க, அந்த அண்ணாவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. உடனே என்ன செஞ்சாங்க, உடனே ஓடி வர்றாங்க. வந்துட்டு வாங்க வாங்க எங்கள் அப்பா உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னார் அப்படின்னு. உடனே வந்தாச்சு. வந்துட்டு அந்த இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து, தம்பி நீ வந்து எங்கள் வீட்லேயே நீ என்ன செய்ய தங்கிக்கோ, எங்கள் ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு நீ அந்த தொழில் செஞ்சிட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அவங்க அப்பா. உடனே சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு 40 வருஷம் அந்த வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்ச்சிட்ருக்குறான். 40 வருஷம் அரண்மனை, அடுத்த 40 வருஷம் அப்படியே வனாந்தரம், அதில் அப்படியே ஆடுகளை மேய்ச்சிட்டு அப்படியே இருக்கிறான். அப்போ 40 ஆண்டு கரெக்டாக முடிஞ்சுது. அதுக்கு இடையில என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த எத்திரோ அந்த ஆசாரியன் என்ன செஞ்சார், தன்னுடைய முதல் மகள் பேர் சிப்போராள், சிப்போராள் அப்படிங்கிற மகளை மோசஸ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறார் மோசேக்கு. சரி இந்த தம்பிக்கு நம்மளே ஒரு பொண்ணை கொடுப்போம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் திருமணமாகி அந்த இடத்துல அவங்களுக்கு 2 பசங்க பிறக்கிறாங்க, மகன்கள் அப்படியே வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அப்போது ஒரு நாள் வந்து ஒரு தடவை ஆடு மேய்த்துட்டு ரொம்ப தூரம் வந்துட்டார் மோசஸ். மோசே வந்தங்காட்டி அந்த தேவ பர்வதம் அப்படிங்கிற மலை, அதுக்கு பேர் ஓரேப் அப்படின்னு பேர், அதுக்கு பேர் தேவ பர்வதம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஓரேபு மலைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே திடீர்னு பார்க்குறாரு, அப்படியே ஒரு முள் செடி, புதர், முள் மரம், அது என்ன செய்யுது, அந்த புதர் செடி அப்படியே எரியுது. ஆனால் எரியுது, ஆனால் இலையெல்லாம் எதுவும் கருகலை, அதனுடைய செடியெல்லாம் அப்படியே இருக்குது. அந்த முள் செடியில் நெருப்பு மட்டும் அப்படியே எரியுது. ஐயோ இது என்னது இந்த அற்புத காட்சி, நான் போய் பார்க்குறேன், பக்கத்தில் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வர்றாரு மோசஸ். உடனே மோசே வரும்போது பார்த்தீங்கன்னா, மோசே அப்படின்னு ஒரு சத்தம் வருது முள்ளு மரத்துக்குள்ளேருந்து. ஐயோ அந்த புதர்லேருந்து மோசே மோசேங்கிறார். உடனே அவர் பயமாக இருக்குது அவருக்கு. உடனே என்ன சார், நீ நிற்கிற இடம் பரிசுத்த இடம், பரிசுத்தமான பூமி, இது நீ வந்து செருப்பை போட்டுக்கிட்டு வராத, அங்கே செருப்பை அங்கேயே கழட்டி விடு அப்படிங்கிறாங்க. உடனே அந்த செருப்பை கழட்டிட்டு அப்படியே வந்து நிற்கிறான். நீ தான் போய் அங்கே எகிப்தில் இருக்கக்கூடிய என்னுடைய ஜனங்கள் இஸ்ரேலர்களை நீ என்ன செய்யணும், அவங்களையெல்லாம் நீ அழைத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஒரு அழைப்பு கொடுக்குறாரு மோசேக்கு.
என்ன அழைப்பு? ரட்சகன். அந்த மக்களையெல்லாம் நீ தான் காப்பாற்றி வெளியே கூட்டிகிட்டு வரணுங்கிற ரட்சகருங்கிற ஒரு வேலையை கொடுக்குறாரு. உடனே ஐயோ நான்லாம் போகல, எனக்கு அங்கே போய் ராஜாட்ட போய் பேசக்கூட முடியாது, எனக்கு திக்குவாயாக இருக்குது, நான்லாம் போகலை, வேறு யாராவது அனுப்புங்க அப்படிங்கிறார். இல்லை இல்லை, நீயே தான் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆண்டவர் அப்படியே ஸ்ட்ராங்காக சொல்லிட்டார். உடனே நீங்கள் யார், என்ன ஏது, எந்த சாமி உன்னை அனுப்பிச்சு அப்படின்லாம் கேட்பாங்களே அப்படிங்கும்போது, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அப்படிங்கிற 3 முற்பிதாக்கள் இருக்கிறாங்க, முன்னோர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய தேவன்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இவரும் அதே மாதிரி எனக்கு பேச தெரியாதே, அவர்கிட்ட போய் பேசினா நான் திக்கி திக்கி பேசுவேனே அப்படின்னு. அப்போ ஒன்றும் இல்லை, உனக்கு வாயா நான் வந்து அண்ணன் ஆரோனை அனுப்புகிறேன் அப்படின்ட்டார். உடனே என்ன ஆயிடுச்சு, சரி நீ போகும்போது ஆரோன் உனக்கு எதிர்கொண்டு வருவான்ட்டாங்க. உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த அழைப்பை கேட்டு அதன்படியே இவர் என்ன செய்கிறார், போகிறார். அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் சொன்ன வேலையை அப்படியே போய் செய்து முடிக்கிறதுக்கு போயிட்டார். அப்போது அந்த அழைப்பில் நிலைச்சிருக்கணும்ல. அங்கே போய் எவ்வளோ கஷ்டம் வந்தது, 10 வாதைகள் வந்தது, பயங்கர கஷ்டம். பார்வோன் விடவே இல்லை, விடுறேன்னு சொல்லுவார், நாளைக்கே போக வேண்டான்றுவார். அப்படியெல்லாம் சொல்லும்போது இந்த மோசே கடைசி வரைக்கும் விடாப்பிடியா கர்த்தர் என்னை அழைச்சிருக்கிறார், அந்த அழைப்பில் நான் உண்மையும் உத்தமமாக இருந்து முடிவு பரியந்த அந்த மக்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு நான் கூட்டிகிட்டு வந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு விடுவிக்கும் இரட்சகனாக அந்த அடிமைத்தனத்திலிருந்து அந்த ஜனங்களை வெளியே பார்வோனின் கையிலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய இரட்சகனாக ஆண்டவர் அழைத்த அழைப்பில் முடிவு பரிந்து அவர் முற்றிலுமாக வந்து அதை நிலச்சிருந்து அந்த வேலையை செய்து முடித்தார். தம்பி தங்கச்சி பார்த்தீங்களா? நம்ம எல்லாருக்குமே அநேக அழைப்பு இருக்குது. ஆனால் அந்த அழைப்பில் கொஞ்சம் கஷ்டம் வரும்போது என்ன செஞ்சிட்றாங்க, அதை விட்டுடுறாங்க. நீ இந்த மாதிரி தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இல்லை இல்லை என்னாலலாம் முடியாது. எப்படி மோசே என்ன வந்து ஐயோ என்னால் முடியாது, எனக்கு பேச தெரியாது அப்படி இப்படின்னு சொன்னார்ல, அது மாதிரி நிறைய சாக்குப்போக்கு சொல்லிட்டு அந்த அழைப்பை அப்படியே பாதியிலே விட்டுடுறாங்க. ஆனால் முடிவு பரியந்து அந்த நிலச்சிருந்தா தான் மோசே ஆண்டவர் என்ன சொல் சிநேகிதனை போல் பேசினாராம். பார்த்தீங்களா? ஆண்டவரே ஃப்ரெண்டாக இருந்தாராமா மோசேக்கு. அப்போ நம்ம அழைப்பில் நம்ம நிலச்சிருந்தா ஆண்டவர் நம்ம ஃப்ரெண்டாமா. ஆண்டவர் ஃப்ரெண்டாகணும் யாரெல்லாம் ஆசைப்படுறீங்க? ஐ எல்லாரும் கை தூக்குறீங்களே, வெரி குட் வெரி குட். ஆண்டவர் உனக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும்னா மோசே மாதிரி அந்த அழைப்பில் எப்படி இருக்கணும்? நிலச்சிருக்கணும். இருப்பீங்களா? Very good. சரி, பாய்.